வரலட்சுமி நோம்புன்றது நம்ம சவுத் இந்தியால ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபெஸ்டிவலுங்க. இந்த ஃபெஸ்டிவல் அன்னைக்கு அழகா ஒரு தாமிரபேட்டி எடுத்து வெத்தலை பாக்கு வச்சு, அரிசி வச்சு, கலசம் வச்சு, அந்த கலச சமத்துல மஞ்சள் நீர் போட்டு, காயின்ஸ் வச்சு அழகா டெக்கரேட் பண்ணி கடைசியா அந்த அம்மன் முகம் வச்சு பார்க்கும்போது அழகு இருக்கு பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கும். மக்களே எல்லாருக்கும் வரலட்சுமி நோம்பு வாழ்த்துக்கள். மக்களே, நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல நம்ம வரலட்சுமி நோம்பு முன்னிட்டு ஏகப்பட்ட கலெக்ஷன் அப்டேட் பண்ணியிருக்கோம். அது அம்மன் முகம் சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் கம்ப்ளீட் ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம் மக்களே. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி வச்சிருக்கோம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ்ல பாலிஷஸ்ல வச்சிருக்கோம். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்ல, சிலைகள் கூட நிறைய வச்சிருக்கிறோம் மக்களே. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம எம்என் ஜுவல் பக்கம் வந்து வாங்க மக்களே. அது மட்டும் இல்ல, நம்ம வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு நீங்க எம்என் ஜுவல் பக்கம் வந்து வாங்குனீங்கன்னா கோல்டு வாங்கிக்கிங்க, சில்வர் வாங்கிக்கிங்க, டைமண்ட் வாங்கிக்கிங்க, டென் தௌசண்ட் ருபீஸ் வேல்யூ மேல வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வெயிட்டிங்க. அழகான சில்வர் லக்ஷ்மி ஃப்ரேம் ஃப்ரீங்க மக்களே. அவ்வளோ அழகா இருக்கும். இதை நீங்க வீட்டுல அழகா ஒரு ஒரு ஆஃபீஸ் டேபிள் மேல வைக்கலாம், இல்ல பூஜை ரூம்ல வைக்கலாம், இல்ல கார்ல கூட நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த silver frame absolutely free. Ten thousand மேல பர்ச்சேஸ் பண்ணா ஒவ்வொருத்தருக்கும் இது கொடுக்க போறோம். ஸோ மக்களே, வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு நீங்க வாங்கணுமா? அப்போ கமெண்ட் செக்ஷன்ல லக்ஷ்மி டைப் பண்ணுங்க, நாங்க கெட் பேக் பண்றோம். ஹாப்பி வரலட்சுமி நோம்பு வாழ்த்துக்கள். Thank you so much.
இந்த ராகத்தில் தான் அன்னைக்கு பாட்டிகள் பாடினாங்களே, அந்த ராகத்தில் தான் இன்னைக்கு சினிமாவில் இசையமைக்கிறாங்க பாட்டிங்க. எங்கள் தாயார் எங்களுடைய அண்ணன் பிள்ளைங்க, அண்ணா பிள்ளைகள் குழந்தைகளை போட்டு தாளாட்டுறாங்க எங்கள் அம்மா. அந்த இசைதான் இப்போ நான் பாடிங்கிறது. அவங்களுக்கு இசை தெரியாது, சங்கீதம் தெரியாது. அத்தை அடித்தாளோ அலறிப்போ செண்டாலன் பாட்டி அடித்தாளோ பால்வாக்கும் கையாலே. இதெல்லாம் இளையராஜா ஒரு பாட்டு இதே இசையில். கட்டிய தாலி உண்மை என்று அன்றே ராமனை நம்பி வந்தாய், கண்ணீரில் கானகம் நனைந்தது என்ன, கண்ணீரில் கானகம் நனைந்தது என்ன, துள்ளி துள்ளி நீ பாடம்மா சீதையம்மா. சினிமா பாட்டுன்னு சொல்லும்போது கை தட்டுறாரு பாரு இவரு கூட. ஆறாரோ ஆறாரோ தத்துவம், பாட்டு இல்லை தத்துவம். இந்த பிறவியில நான் தாயா இருக்கிறேன், நீ எனக்கு பிள்ளையா இருக்கிற மகனே. போன பிறவியில ஆறாரோ ஆறாரோ பாட்டி இருக்காங்க, தாத்தா இருக்கிறாரு, மாமா மாமிலாம் இருக்காங்க. இறந்து போனா இவங்க கூட வரமாட்டாங்க. ஆறாரோ ஆறாரோ
யாரோ
ஆறாரோ ஆறாரோ. இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டு நாள் போனா நீங்க யாரோ நானாரோ. இன்னும் இருபத்தி ரெண்டு நாள் உறவு உங்களுக்கு எனக்கும். இது ஒரு வாய்ப்பாக நினைங்க. அந்த குழந்தைய தாளாட்டுகிறாள் யாரு? அனுசுயாதி. அங்கேருந்து வந்தார் அத்திரி முனிவர். அனுசுயா, இந்த குழந்தைகள்லாம் யார்? நீங்களே பாருங்க. மும்மூர்த்திகளே குழந்தைகளாக இருக்கிறார்கள்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. நாரதர் போய் மூணு சக்திகள் மூணு தேவிமார்களையும் கூட்டுன்னு வந்துட்டார். அங்கே வந்து பாருங்கம்மா, கற்ப ஜோதிக்கு அனுப்புனீங்களே, வந்து பாருங்க. அனுசுயா தேவி மூணு பேரையும் குழந்தையாக்கி வச்சு தாளாட்டின்னு இருக்கான்னு மூணு தேவிமார்களை வந்து மடியேந்தி பிச்சை கேட்டார்களாம். ஆமாம், இப்போ தெரியுதா கற்புடைய தாய்மார்களுக்குரிய சக்தி? பாரதத்தில் பல இடங்கள்ல இது போன்ற செய்திகள் வருது. அதன் பிறகு அவர் அதே தீர்த்தத்தை கொண்டாந்து மேலே தெளிச்சாங்க. மும்மூர்த்திகளாக நின்றார்கள். என்ன வரம் வேணும்னு கேட்டாங்க. வரம் கேட்கிற போது நாங்கள் பிள்ளை இல்லாமல் இருக்கிறோம். ஆமாம், நமக்கு ரொம்ப முக்கியமானது என்ன? சந்ததிகள். நாம மட்டும் வாழ்ந்துட்டா போதாது, நல்ல சந்ததிகளை உருவாக்கிட்டு போகணும். அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறது. சந்ததிகள் வழி வழியாக வாழையடி வாழை என வந்த திருக்கூட்டத்து மரபுன்னு சொல்வார் வள்ளலார். நம்ம மரபு, நம்ம தாத்தாவுக்கு தாத்தா இருந்தார், இன்னைக்கு நம்ம தாத்தாவாக இருக்கிறோம், நம்ம இப்போ மகன் இருக்கிறோம், பேரன் இருக்கிறான்னா பேரனுக்கு பேரன் பிறக்கணும், வழி வழியாக இந்த குலம் விளங்கணும், குலம் விருத்திக்கு வரணும். அதுக்கு தான் வாழ்க்கை, அதுக்கு தான் இந்த அத்தனை பாடும். நல்ல பிள்ளைகள் ஒருத்தர் பார்த்த உடனே என்ன கேட்குறாங்க? ஐயா நல்லா இருக்கீங்களா, கல்யாணம் ஆயிடுச்சா, பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சுன்னு சொல்லி பாருங்க. ஏன்னா குழந்தை இருக்குதா? கல்யாணம் இப்போ தான் மூணு மாதம் ஆகுது. கல்யாணம் ஆகி மூணு மாதம் தான் ஆகுது, குழந்தை இருக்குதான்னு கேட்பாங்க. அந்த அந்த வார்த்தை அவங்களால கேட்காத இருக்க முடியல. சரி, அவங்க கல்யாணம் ஆகி ஒரு மூணு வருஷம் பொறுத்து மூணு வருஷம் பொறுத்து குழந்தை பெற்றுக்கலான்னு அவங்க இருந்தாலும், அந்த மாமியார் சும்மா இருந்தாலும் பக்கத்து வீட்டு மாமி சும்மா இருக்காது. ஏங்க மூணு வருஷம் ஆகுதுன்னு ஒன்னிங்கண்ணா மருமா உண்டாயிக்கிறாளா? உண்டாய் எங்கம்மா உண்டாயிக்கிறா? குண்டு ஆயிக்கிறா.
நான் வண்டிங்க காணோம். நல்ல இடம் நல்ல இடம் தான்மா போச்சே, ஜாதகம்லாம் கூட நல்லா தான் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிங்கிறாங்க, இப்போவே குழந்தை பெற்றுக்கூடாது, ஒரு அஞ்சு வருஷம் பொறுத்து பிள்ளை பெற்றுக்கினா தான் நாம் அப்படின்னு முடிவு பண்ணிங்கிறாங்க அவங்க. இது தெரில இந்த மாமியாருங்களுக்கு. சந்ததி உருவாக்கணும், எங்களுக்கு பிள்ளை வரம் வேண்டும். யார்? அத்திரி முனிவரும் அனுசுயாதேவியும் கேட்கிற போது அப்ப சிவபெருமானுடைய அம்சமாக தூர்வாசர் பிறந்தார். தூர்வாசர்னு ஒரு முனிவர் உங்களுக்கு தெரியும், கோபக்காரர். எந்த நேரம் சிவபெருமானையே சிந்திச்சுக்கிட்டு இருப்பார். ஆமா, சிவபெருமானை போன்ற வடிவம். சாமகீத பிரியன் மணிகண்ட தீகண்ட ததிகண்ட சாமகண்ட ஜெய ஜெய எனம் தொண்டரிதய மலருமேவிய ஜடாமகுடல் மதனதகனன்.
சந்திரசேகரனிடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனி முதல் உமாபதி புரந்தகன் பசுபதி ஜெயம்பு மாதேவனமலன் தலைமாலை பூண்டவன் தொழுமன்பர் தங்களை கருளாண்டவன்
தன்னிகரில் சித்தெல்லாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் ஒரு வில்லவன் தட்சிணாமூர்த்தி.
தட்சிணாமூர்த்தி அருள்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தகுமட்ட மூர்த்தியானோர்.
தலைமை பெருகணநாயகன் குழகன் அழகன் மைச்சாமினம் தேவதேவன் சம்புவேதண்டல் பிறப்பிலான் முடிவிலான் தானே முக்கண்கள் உடையான் சதுரன் கிடாச்சல உரிப்போர்வையான் செந்தழல் கரத்தேந்தி நின்றோன் சர்வகாரணன் பிறர்காலகாலன் சர்வசம்பிரமன் சர்வேஸ்வரன் தகைகொள் பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் எம்பற்பதம் தகவ பெருநிற்பேத நிற்கம்பமாம்பரா சக்தி வடிவாம்பற்பதம் தடையிலா நிர்விடைய சிற்குண சிவானந்த சக்தி உருவாம்பற்பதம் தவாத சாந்தப்பதம் துவாத சாந்தப்பதம் தருமிணை மலர்பொம்பதம் சகலர் விஞ்ஞான கலரு பிரளயாகலர் இதய சாட்சியாகிய பூம்பதம். இந்த மந்திரம் சொல்லி முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். இந்த மந்திரம் முழுசா சொல்லணும்னா ஒரு மணி நேரம் ஆகும். பூஜையில் சொல்லுங்க. தினம் பூஜை பண்ணுறதுக்கு நேரம் இல்லைன்னு வச்சுங்க, குளிக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகுதுல்ல, அரை மணி நேரம் குளிக்கிறோம். குளிக்கும்போது சிவபுராணம் சொல்லிக்கிட்டே குளிச்சிங்கன்னா சிவ பூஜை பண்ணுறதா அர்த்தம். இந்த பாத்ரூம் பாட்டெலாம் பாடுறத விட்டு குளிக்கும்போது பாத்ரூம் பாட்டெலாம் பாடுறாங்களாமே, பக்தி பாடலை பாடிக்கினே குளிங்க. இதெல்லாம் ஒரு வழி. தெய்வம் இல்லாமல் எதுவுமே நடக்கலை. தெய்வம்தான் அனைத்துக்கும். தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகி மாணிக்க வாசகர்.
இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனையும் அணுவமா அசைகிறதுன்னு சொன்னா அசைகிறதுக்கு யார் காரணம்? இறைவன் அணுவில் அசைகிறான். அவரே சொல்றார், நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா, ஆலவாயனொடி பாட வந்தவனில் பாடுமாய இனி மூட வந்த ஒரு பாட்டும் நானே, பாவமும் நானே, பாடும் உனை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே. கூட்டம் இசையும் கூத்தில் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உனை நான் பாட வைத்தேன். இன்னும் சினிமா பாட்டுன்னு நினைக்காதீங்க, தத்துவம். தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில் நமக்கு கஷ்டமே கிடையாது. நம்பிக்கை வைத்து தெய்வத்தை நம்புங்கள், தெய்வத்தினுடைய திருநாமத்தை சொல்லுங்கள், தெய்வீக கதைகளை கேளுங்கள், தெய்வத்தை மனதில் பதிவு செய்து கொள்ளுங்கள். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்களை ஒதுங்கி போயிடும். நான் பதிவுக்காக சொல்கிறேன். யார் பிறந்தது? தூர்வாசர். யாருங்க? அத்திரி முனிவருக்கும் அனுசுயா தேவிக்கும் பிள்ளையாக சிவபெருமானுடைய அம்சமாக தூர்வாசர் பிறந்தார். அத்திரி முனிவருக்கு அனுசுயா தேவிக்கும் பிள்ளையாக நாராயணனுடைய அம்சமாக தத்தாத்திரேயர் பிறந்தார். அத்திரி முனிவருக்கு அனுசுயா தேவிக்கும் பிள்ளையாக பிரம்மதேவனுடைய அம்சமாக சந்திரன் பிறந்தான். சந்திரனுடைய வழியில தான் மகாபாரதம், சூரியனுடைய வழியில ராமாயணம். சூரிய ராமாயணத்தில் இருக்கிற மன்னவரெல்லாம் சூரிய மரபு, சந்திரனுடைய மரபு. இப்போ சந்திரனை பற்றி சந்திரனுடைய பெயரை சொல்லி சந்திரனை ஒரு வார்த்தை சொல்றதுக்கே இவ்வளவு கதை இருக்குதுன்னா, இப்போ நான் சொல்லின்னு போகிற இந்த ஃபவுண்டேஷனுக்கு இப்படியே கதை சொல்லின்னு போனால் நூறு நாள் சொல்லணும். நூறு நாள் சொன்னாலும் பாரதம் முடியாது. ஆனால் நம்ம இருபத்தி ரெண்டு நாளில் சொல்லி ஆகணும். வருகிற ஞாயிற்றுக்கிழமை இங்கே திரௌபதி திருமணம், வருகிற சனிக்கிழமை அன்று இங்கே குட்டி பாரதமே இடிம்பி குறி சொல்லுதல், திங்கட்கிழமை சுபத்ரா கல்யாணம். பாரதத்தை அப்படி அது அந்த காதல்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்களே, காதல் காதல்னா நாம் என்ன நினச்சிங்கிறோம்? ஒரு பையனை கேட்டேன், காதல்னா கட்டி பிடிச்சின்னு ஆடுறதுன்றா. அதெல்லாம் காதல். திருஞான சம்பந்தர் தான் காதல்னா உண்மையான காதல் என்னான்னு சொன்னவர் அவர் தான். காதலாகி கசிந்தி கண்ணீர் மல்கி ஒதுவார்தமை நன்னெருக்கி உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே நமச்சிவாயவே நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணாரமுதக்கடலே போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கோபிகாரமண கோவிந்தா கோ.
கோவிந்தா.
பாரதம் சொல்லுகிற போது, இப்படி நாமாவளி சொல்லுகிற போது இறைவனுடைய திருநாமத்தை சொல்லிக்கிட்டு அந்த பக்தி உணர்வோட பாரதம் சொல்லணும், பக்தி உணர்வோட கேட்கணும் என்பது மரபு முறை. மரபு முறையின்படித்தான் இந்த மகாபாரதம் நாம் தொடங்கி இருக்கிறோம். அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, அந்த காதல் என்று சொன்னவன் எதுக்கு தெரியுமா? பாரதத்தை காதலித்தால் தான் நாங்கள் சொல்ல முடியும். அதை கேட்கிறவர்களும் அந்த காதல் உணர்வோடு அந்த காவியத்தை கேட்டு அந்த பயனை, பிறவி எடுத்ததனுடைய பயனை அனுபவித்து எத்தனை எத்தனை இன்பங்கள் இந்த உலகத்தில் கொட்டி கிடக்கிறதோ அத்தனை இன்பங்களை நுகர்ந்து வாழ்க்கையிலே பல வளங்களை பெற்று, பல நலன்களை பெற்று, வெற்றிகளை பெற்று, மேன்மைகளை பெற்று, பேரும் புகழும் பெற்று, பதினாறு பெரும்பேறுகளை பெற்று மனிதனா பிறவி எடுத்ததனுடைய இந்த பயனை நுகர்ந்து நிறைவில் இறைவனுடைய அடியை சேர்வதற்கு வழிகாட்டுவதுதான் இந்த மகாபாரதம் என்பதனை சொல்லி இன்னைக்கு முதல் நாள் நிகழ்வினை இந்த அளவோடு நிறைவு செய்கிறோம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணி கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.